இந்த வாரம் சின்னத்திரை ரசிகர்கள் மனதை கவர்ந்த சீரியல்களில் டிஆர்பியில் டாப் சிக்ஸ் இடங்களை பிடித்த சீரியல்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். கடந்த வாரம் singapennae serial முதலிடத்தை பிடித்த நிலையில் இந்த வாரம் எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஆறு டிஆர்பி புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்துள்ளது kayal serial. அடுத்தடுத்து கயலுக்கு பல தொந்தரவுகள் வந்த நிலையில் தற்பொழுது நிலைமை மாறி பாசிட்டிவான கண்ணோட்டத்தில் இந்த தொடர் ஒளிபரப்பாகி வருவது பல ரசிகர்களை கவர்ந்துள்ளது. இரண்டாவது இடத்தை singapennae serial பிடித்துள்ளது. இது எட்டு புள்ளி எழுபத்தி ஏழு டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. அடுத்தது மூன்றாவது இடத்தில் எட்டு புள்ளி பதினாறு டிஆர்பி புள்ளிகளுடன் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன் துவங்கப்பட்ட moondru muduchi serial உள்ளது. இதனைத் தொடர்ந்து நான்காவது இடத்தில் எட்டு புள்ளி இரண்டு டிஆர்பி புள்ளிகளுடன் சன் டிவியில் மிகவும் விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகி வரும் marumagal serial தக்க வைத்துக் கொண்டுள்ளது. அடுத்ததாக ஐந்தாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது விஜய் டிவியின் siragadikka aasai serial. கடந்த மாதம் முழுவதும் டிஆர்பியில் முதல் இரண்டு இடத்தை தக்க வைத்துக் கொண்ட இந்த தொடர் ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து டிஆர்பி புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. மேலும் ஆறாவது இடத்தில் ஏழு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு டிஆர்பி புள்ளிகளுடன் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் malli serial இடம் பிடித்துள்ளது.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.